பொதுவாகவே விளக்கு அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்காக அன்றாடம் நாம் ஏற்றி வழிபடக்கூடிய இந்த திருவிளக்குல பல வடிவங்கள் இருக்கு. பல பொருட்களை கொண்டு நாம விளக்கு செய்கின்றோம். அதிலேயும் குறிப்பாக விசேஷ காலங்கள்ல பச்சரிசி மாவை பயன்படுத்தி மாவிளக்கு அப்படின்னு நம்ம ஒண்ணு செய்யறது உண்டு. அதை அம்பாளுக்கு நம்ம தீபம் போட்டுட்டு அதை பிரசாதமாக நம்ம அப்படியே சாப்பிட்ருவோம். இது இல்லாம அகல் விளக்கு நம்ம வைக்கிறோம், காமாட்சி விளக்கு, வெள்ளி விளக்கு, தங்க விளக்கு, இப்படி பல விளக்குகள் இருக்கு. சாணம், கோமியம், பால், தயிர், நெய் அப்படின்னு ஐந்து பொருட்களை பயன்படுத்தி செய்யக்கூடியது பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது சமீபமா கொஞ்ச காலமா தான் எல்லாருக்கும் ரொம்ப பிரபலமா தெரியுது அப்படின்னு பலரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கிடையாது. ஒரு காலத்துல நம்முடைய முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்டது தான் இந்த விளக்கு. ஆனா நாளாக நாளாக நாளாக